ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மணலிக்கரை ஜங்ஷன்லேருந்து இரநூறு மீட்டர், அதாவது நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் அமைந்த மைய பகுதியில் தாங்க இந்த மனையும் அமைஞ்சிருக்கு. நல்ல சுற்றுச்சூழல் அமைப்பு கொண்ட பசுமையான ஒரு வீட்டு மனை தாங்க இது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே இந்த மனையில் பத்து சென்ட், பதினைந்து சென்ட், இருபது சென்ட் அப்படின்னு மனையை இவங்க பிரிச்சும் கொடுக்குறாங்க. எல்லா மனைக்குமே இவங்க பனிரெண்டு அடியில் ரோடு வசதியும் அமைச்சு கொடுக்குறாங்க. தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இந்த மனையில் கிடையாதுங்க. ரொம்பவே பசுமையான ஒரு மனை தாங்க இது. வீடு வைப்பதற்கு ஏற்ற சுற்றுச்சூழல் அமைப்பு கொண்ட ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க இது. மணலிக்கரை ஜங்ஷன்லேருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ வசதிகள் கொண்ட இந்த மனை ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். மொத்தம் இதில் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே பத்துலேருந்து இருபது சென்ட் வரைக்கும் இவங்க மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.